என் அன்பு குழந்தையே, உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உன்னை சந்திக்க நேரடியாக நானே வருகின்றேன். ஷீரடியில் இருந்து கொண்டே என்னுடைய நல்வாக்கினை உன் வாழ்விற்கு நான் கொடுத்தபடியும் இருக்கின்றேன். சற்று நேரத்தில் இனிப்பான செய்தி உன்னை தேடி சர்வ நிச்சயமாக வரும். கசப்பான அனுபவங்கள் பலவற்றை சந்தித்து நொந்து போயிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கக்கூடிய உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இனிப்பான செய்தி உன்னை தேடி வரும். இது எப்படி நடந்தது சாயி என்று நீ என்னை பார்த்து நிச்சயம் ஆச்சரியப்படுவாய். உங்களால் மட்டும்தான் இதை நடத்தி கொடுக்க முடியும், சாத்தியமே இல்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் அதை சாத்தியமாக்கி என் கரங்களில் கொடுத்து என்னை மகிழ வைத்திருக்கின்றீர்கள் அப்பா, மிகவும் நன்றி என்று சிறிது நேரத்தில் நீ எனக்கு நன்றியும் சொல்வாய். வெளிச்சம் போட்டு காண்பிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு காண்பிப்பேன். திரைக்கு பின்னால் என்ன நடக்கின்றது என்ற முழு விவரங்கள் உனக்கு தெரியாமல் இருக்கின்றது. யாரை அடையாளம் காண வேண்டுமோ அவர்கள் கண்கட்ட வித்தையைப் போல மறைந்து திரிகின்றார்கள். உன் வாழ்விற்கு எது நன்மையை கொடுக்குமோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் பேரதிசயத்தை ஏற்படுத்த முற்படுமோ அதையெல்லாம் இன்றைய தினத்திலிருந்து உன் கண்முன் நான் உலாவர செய்வேன். எதையெல்லாம் நீ மீண்டும் மீண்டும் பார்க்கின்றாயோ, எந்த விஷயத்தை எல்லாம் மீண்டும் மீண்டும் கேட்கின்றாயோ அதில் சற்று கவனத்தை வை. இந்த பிரபஞ்சம் உனக்கான குறிப்புகளை அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்கும். என்னுடைய அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு கிடைத்திருப்பதால் இந்த பிரபஞ்சத்தோடு நீ தொடர்பில் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, பிரபஞ்சத்தினுடைய குறிப்புகளை எல்லாம் நீ கேட்க வேண்டுமானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் கவனத்தை வை. மனதை அமைதியாக வை. இறைவனுடைய துணையை நாடு. இந்த பிரபஞ்சம் நீ விரும்பியதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. மனம் எதை ஏங்கி விரும்புகின்றதோ அதை கொடுத்து மகிழ்விக்கக்கூடியது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் இனி நீ அனுபவிக்க நான் ஆணையிடுகின்றேன். இத்தனை காலமும் நீ எதிர்பார்த்தது இன்னும் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அத்தனையும் இனி சிறப்பாகவே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய பொன்னான நேரத்தை எல்லாம் பல சமயம் கடந்த காலத்தை நினைத்து நீ வீணாக்கி கொண்டிருந்தாய். கடந்த காலத்தை முழுமையாக மறந்துவிட்டு இன்றைய தினத்தை சரியாக பயன்படுத்து. இதுவரை சந்தித்த ஏமாற்றங்கள் அனைத்தும் இனி வரும் காலங்களில் ஏற்றங்களாக மாறிவிடும். நீ தற்சமயம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வும் நல்ல முடிவும் கிடைத்தாகிவிடும்.
உன்னுடைய வறுமை காலம் முடிந்து, சோதனை காலம் முடிந்து, அதிர்ஷ்ட காலமும் பொன்னான காலமும் இக்கணம் முதல் ஆரம்பமாகி உள்ளது. உன் மனக்கவலைகள் அத்தனையும் தீரும். உன் முயற்சி ஒவ்வொன்றும் திருவினையாகும். உன்னை நல்லபடியாக வழி நடத்தி உன் வாழ்க்கைக்கு ஒரு படி மேலே நான் உன்னை கொண்டு செல்ல தயாராகிவிட்டேன். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீ நல்லபடியாக முன்னேறி சென்று விட்டாய். இனி எல்லாம் உன் வசம்தான். நல்லது நடக்கும்.